இன்றைக்கி வெண்டைக்காய் குழம்பு தாங்க செஞ்சுருக்கேன். புளி போடாமல் இன்றைக்கி வெண்டைக்காய் குழம்பு செஞ்சுருக்கோங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. புளி சேராமல் இருக்கிறவங்களாம் இந்த குழம்பு ட்ரை பண்ணலாங்க. புளி ஒரு சிலருக்கு சேராதுங்க. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், பெரிய வெங்காயம் தாங்க கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அரை கிலோ சின்ன வெங்காயம் தாங்க சேர்த்திக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்து வணக்கிக்கலாங்க. ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்திக்கலாங்க. அஞ்சு அல்லது ஆறு தக்காளி சேர்த்திக்கிறேங்க. எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட்டம் ஊற்றி நல்லா வணக்கிக்கலாங்க. நல்லா வணங்கி வரட்டுங்க. தக்காளி கொஞ்சம் அதிகமாக தாங்க சேர்த்திக்கணும். அப்போ தாங்க நல்லா இருக்குங்க. நம்ம புளி சேர்க்க போகிறது இல்லைங்க. அதனால் தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்திக்கலாங்க. ஒரு கா மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த தேங்காயை சேர்த்திக்கலாங்க. தேங்காய் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வணங்கி வந்துருச்சுங்க. ஆற வச்சு மிக்சி ஜார் போட்டு அரைச்சிடலாங்க. அரை கிலோ வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது சட்டியில் போட்டுக்கலாங்க. அப்படியே வணக்கிக்கலாங்க. வெறுமனே சட்டியில் போட்டுக்கலாங்க. சட்டியில் எதுவும் இருக்கக்கூடாது, எண்ணெயில் ஊற்றக்கூடாதுங்க. மொதல் வணக்கிக்கலாங்க. அந்த வழுவழுப்பு தன்மையெல்லாம் போயிருங்க. தனியாக வேறு பத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. வணங்கிருச்சுங்க. அடுத்து அடுப்பில் கடாய் வச்சுக்கலாங்க. நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடுகு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு போட்டு வறுத்துக்கலாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம க வறுத்து வச்சுருக்கிற அந்த வெண்டைக்காயை போட்டுக்கலாங்க. ஏற்கனவே வெறுமனே வறுத்து வச்சுருக்கோங்க. நல்லா வணக்கி வச்சுருக்கோங்க. அந்த வழுவழுப்புலாம் போயிடுச்சுங்க. இப்போ எண்ணெயில் ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துக்கலாங்க. அடுத்து தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறாங்க. நான் ஒரு ஸ்பூன் ஆட்டம் சேர்த்திக்கிறாங்க. மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் சேர்த்திக்கிறாங்க. இது கூடவே உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டு வணங்கட்டுங்க. பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சோம்னா நம்மளுக்கு வளவளப்பு இருக்காதுங்க. குழம்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா வணங்கிடுச்சு பாருங்கள். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி வச்சு வேக வைக்கலாங்க. பாருங்கள், நம்ம இந்த மசாலா அரைக்க போகிறோங்களா, அதுலேயே ஒரு ஸ்பூன் த குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. நம்ம ஏற்கனவே குழம்புல போ வெண்டைக்காயிலே போட்டிருக்கோங்க. அதனால் இதுலேயே போட்டு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டு அரைச்சிக்கலாங்க. அரைச்சதை குழ இந்த வெண்டைக்காயில் சேர்த்திக்கலாங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. எல்லா பக்கமும் மசாலா ஒன்று சேர்ந்து வரும்போது நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால குழம்பு ரொம்பவும் நல்லா இருக்குங்க. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்கள். வெண்டைக்காயிலேருந்து எல்லாமே நல்லா கொ வெந்துருச்சுங்க. குழம்பு நல்லா கொதி வந்துருச்சுங்க. இதை ஊற்றுனதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு பத்து நிமிஷமாட்டம் சிம்லேயே வச்சு கொதிக்க வைக்கணுங்க. அப்போ தாங்க டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பச்சை வாசம் இருந்தால் கூட போயிருங்க. தேங்காய் பச்சையாக தான் போட்டு ஆட்டியிருக்கோம். அதனால் அந்த பச்சை வாசமெல்லாம் இருந்தால் போயிருங்க. புளியே சேர்க்காம செய்கிறனால இந்த டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. புளி சேர்த்து செஞ்சால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. சேர்க்காம செய்கிறதுனால இதுவும் ஒரு டேஸ்ட்டாக இருக்குதுங்க. புளி சேராதுன்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ருசியான வெண்டைக்காய் குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க.